Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருக்குரானுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். திருக்குரான் இறைவனால் இறக்கி அருளப்பட்ட வேதமாகவும் மனித குலத்திற்கு ஒரு வழிகாட்டியாகவும் விளங்குகிறது. இது பெரும் பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வேதமாகும். நபியே, இதனை நாம் உம் மீது இறக்கி அருளியுள்ளோம். இந்த மக்கள் இதனுடைய வசனங்களை சிந்திக்க வேண்டும், அறிவுடையோர் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக என்றும், இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையே அன்றி வேறில்லை என்றும் இறைவன் தனது திருமறையில் கூறுகின்றான். குரான் எல்லா செய்திகளையும் எளிமையாக எடுத்துச் சொல்கிறது. பல்வேறு காலங்களில் இந்த உலகில் அவதரித்த இறை தூதர்கள் பற்றி பேசுகிறது. மனிதன் படைக்கப்பட்ட விதத்தை அது பறைசாற்றுகிறது. இயற்கையின் ஆற்றல்களை அது எடுத்துரைக்கிறது. கடந்த கால சமுதாயங்களின் வரலாறுகளை அது விவரிக்கிறது. அழிந்து போன சமுதாயங்களின் நிலைமைகளை பார்க்கும்படி கூறி அச்சமூட்டி எச்சரிக்கிறது. அன்றைய அரேபியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள மக்கள் அறிந்திராத பல அறிவியல் உண்மைகளை குரான் துல்லியமாக கூறுகிறது. இன்றைய விஞ்ஞான உலகம் குரானில் குரல் உண்மை என்பதை உரக்க உரைக்கின்றது. உலகத்தில் உள்ள எல்லா மதங்களிலும் உள்ள வேத நூல்களும் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்களால் ஓதப்படுகின்றன. சில சிறப்பான வேலை மற்றும் பண்டிகையின் போது ஓதுகின்ற வேதங்களாக அவை உள்ளன. ஆனால் நாள்தோறும் கோடிக்கணக்கான மக்கள் ஓதக்கூடிய ஒரே திருமறை திருக்குரான் தான். ஒவ்வொரு நாளும் 5 வேளை தொழுகை நடைபெறும் போது பள்ளிவாசல்களில் திருக்குரானின் வசனங்கள் ஓதப்படுகின்றன. நாட்டுக்கு நாடு வேறுபடுவதை கணக்கிட்டு பார்த்தால் 24 மணி நேரமும் ஓதப்படுகிற திருமறையாக திருக்குரான் திகழ்வதை காணலாம். பிற மதங்களுக்குரிய வேதங்கள் பல நாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அந்தந்த நாடுகளில் அந்தந்த மொழிகளிலேயே ஓதப்படுகிறது. ஆனால் மூல மொழியான அரபு மொழியிலேயே ஓதப்படுகிற ஒரே மறை திருக்குரான் மட்டுமே. திருக்குரான் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டாலும், அது ஆங்கிலமாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் அரபி மொழியும் இடம்பெற்றிருக்கும். அரபி மொழி இல்லாத தொகுப்புகளை பார்ப்பது மிகவும் அரிது. இந்த உலகத்தில் அருளப்பட்ட எந்த வேத நூலுக்கும் இல்லாத சிறப்பு திருக்குரானுக்கு உண்டு. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குரான் அருளப்பட்டு அது எந்த வரிசைப்படி தொகுக்கப்பட்டதோ அதே வரிசைப்படி ஒரு புள்ளி கூட மாறாமல் மாற்றப்படாமல் இன்று வரை இருக்கிறது. இதற்கு காரணம் அதை பாதுகாத்துக் கொள்கிற பொறுப்பையும் இறைவனே ஏற்றுக்கொண்டு விட்டான். நிச்சயமாக நாம் தாம் உன் மீது இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம். ஆகவே அதில் எத்தகைய மாறுதலும் அழிவும் ஏற்படாதவாறு நிச்சயமாக நாமே அதனை பாதுகாத்துக் கொள்வோம் என்று இறைவன் தனது திருமறையில் கூறுகின்றான்.
நடை அழகு கொண்ட இறைவனால் மொழியப்பட்ட நூல் திருக்குரான். அது கவிதையும் அல்ல, வசனமும் அல்ல. இவ்விரண்டுக்கும் உயர்ந்த நிலையில் இருப்பது. திருமறை வசனங்கள் ஓதுகிறவர்களை மட்டுமல்ல, அதை கேட்பவர்களையும் கட்டிப்போடும் சக்தி கொண்டது. குரானின் மாபெரும் வலிமை அதன் கொள்கைகளில் மட்டுமல்ல, அதன் விந்தை மிகு ஓசை நயத்திலும் உள்ளது. ஒரு மேலை நாட்டு அறிஞர் இதுபோன்று கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வேன் என சூளுரைத்து உருவிய வாளுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சென்றார். வழியில் அவருடைய தங்கை பாத்திமாவும் அவருடைய கணவரும் இஸ்லாத்தை தழுவிய செய்தி கிடைத்ததும் கோபத்துடன் தங்கையின் வீட்டுக்கு போனார். அப்போது தங்கை ஓதிய குரான் வசனத்தை கேட்டு மனம் மாறி உமர் இஸ்லாத்தை தழுவினார். குறைசிகளின் கொடுமையை தாங்க முடியாமல் முஸ்லிம்கள் அபிசீனியா நாட்டுக்கு சென்றனர். அவர்களுக்கு எதிராக மன்னர் நாஜாசியிடம் குற்றம் சாட்டினர். குறைசிகளின் தூதர்கள் மன்னரோ கிறிஸ்துவர், ஈசா நபி பற்றிய கொள்கையில் முஸ்லிம்கள் முரண்படுவதாகச் சொல்லி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கினார்கள். அப்போது முஸ்லிம் குழுவின் தலைவரான அபர் இப்னு அபுதாலிப் திருக்குரானில் அந்த பகுதியை ஓதி காட்டினார். அப்போது குரான் வசனங்கள் மன்னரை வசப்படுத்தியது. மன்னர் இதில் தவறேதும் இல்லை, முஸ்லிம்கள் விரும்பும் வரை என் நாட்டில் இருக்கலாம் என்றார். பின்னர் சில நாட்களில் அவரே இஸ்லாத்தை தழுவினார் என்பது வரலாறு. இது இறைவனால் தான் அருளப்பட்ட தெளிவான வசனங்களாகவே இருக்கின்றன. ஆகவே விஞ்ஞான ஞானம் கொடுக்கப்பட்டவர்களின் உள்ளங்களில் இது பதிந்துவிடும் என்ற இறை மொழிக்கு ஏற்ப ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களின் இதயங்களில் வைத்து பாதுகாக்கப்படுகிற ஒரு வேதமாக திருக்குரான் திகழ்கிறது. நபிகளார் காலத்திலேயே அதை பலரும் மனப்பாடம் செய்தனர். அப்போது திருக்குரான் முழுவதையும் மனனம் செய்த நூற்றுக்கணக்கான நபி தோழர்கள் இருந்தனர். அதன் பின்னரும் இந்த நிலை தொடர்ந்தது. திருக்குரான் முழுவதையும் மனனம் செய்பவர்களுக்கு ஹாபில் என்ற பட்டம் வழங்கப்படுகிறது. இப்போது உலகம் முழுக்க குரானை மனனம் செய்தவர்களின் எண்ணிக்கை பல லட்சங்களை தாண்டும். இன்றைய தினம் உலகில் ஒரு திருக்குரான் பிரதி கூட இல்லை என்ற ஒரு வாதத்திற்காக வைத்துக் கொண்டாலும் மறு கணமே சில மணி நேரத்தில் ஒரு எழுத்துக்கூட மாறாமல் திருக்குரான் உருவாகிவிடும். அழிக்க முடியாத ஒரு வேதமாக, லட்சக்கணக்கான மக்கள் உள்ளத்தில் உள்ள ஒரு வேதமாக இருக்கும் பெருமை இவ்வுலகில் திருக்குரான் வேதத்திற்கு மட்டுமே உண்டு. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது Tamil Theni சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.